JCC Mittapalli AK Motor.
AK Motor.
So day 2வில் நடக்கக்கூடிய first round match, 8 over match. So toss time.
Okay. கேளுங்க. Toss win AK Motor.
ஓகேண்ணா, toss win by AK Motor, choose to. So AK Motor பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஜேசிசி மிட்டப்பள்ளி பார்த்தீங்கன்னா பேட்டிங். ஸோ பேட்டிங் இறங்கிட்டாங்க. So first power play over போட பூவரசன் வந்திருக்காரு. ஸோ ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா ஏழுமலை இருக்கார். நான் ஸ்ட்ரைக்கில் நண்பன் குமரன் இருக்கார். So first over first ball, first பாலே ஒரு லெக் பைங்க. ஸோ அங்கே ஒரு மிஸ்ஃபீல்டு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா குயிக்காக ஒரு சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் குமரன் வராரு. ஸோ குமரன் அவர் மீட் பண்ணுற ஃபஸ்ட் பால். ஃபஸ்ட்டு பாலே ஒரு குட் ஷாட்டுங்க. அங்கே தலையை கிளியர் பண்ணியிருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாலே சிக்ஸுங்க. சிக்ஸோட ஸ்டார்ட் பண்ணுறாரு Kumaran. Good batting for Kumaran. Third ball. இந்த பால் பார்த்தீங்கன்னா அம்பையர் சிக்னல் ஒய்டுங்க. ஸோ தேர்ட் பால் நல்ல ஒரு பெரிய ஷாட்டுக்கான முயற்சி. தலையை கீழே போட்டு மடக்கி அடிக்க பார்த்தாரு, பட் டாட் பாலுங்க. ஸோ நெக்ஸ்ட் பால். இந்த பால் ஆஃப் சைடில் தட்டி விட்டாங்க. ரன் அவுட் சான்ஸ் இல்லைங்க அங்கே. ஸோ கண்டிப்பாக அங்கே அடிச்சிருந்தா, டைரக்ட் ஹிட் அடிச்சிருந்தா ரன் அவுட் வாய்ப்பு இருக்குங்க. ஒரு சிங்கிள் மட்டும். ஐந்தாவது பந்து. ஓ, வாங்கி அடிக்கப்பட்டார். ஒரு லீடிங் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பு. குட் டேக்கனுங்க அங்கே. ஸோ நிற்க வச்சு போட்டு இருக்காரு பூவரசன். ஒரு விக்கெட் எடுக்கிறாங்க பவர் பிளேவில். Good bowling. So first ஓவருடைய கடைசி பந்து வாங்கி அடிச்சிருக்காங்க. ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் போயிருக்கு. கேட்சுக்கான வாய்ப்புங்க. இல்லைங்க, அவரையும் தாண்டி போயிருக்குங்க. மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே சிக்ஸோட ஸ்டார்ட் பண்ணுறாருங்க. வேறு லெவலுங்க. இந்த ஓவரில் மட்டுமே 2 சிக்ஸை பதிவு பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 15 ரன் அடிச்சிருக்காங்க மிட்டப்பள்ளி. ஸோ ரெண்டாவது பவர் பிளே ஓவரை போட கோபி வந்திருக்காரு. ஸோ ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா Kumaran. Second over first ball. ஒரு வைடு பாலை வெரைட்டி அடித்தாருங்க. ஸோ குயிக்காக ஒரு சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா அபி வராரு. அவர் மீட் பண்ண ஃபஸ்ட் பாலே வந்து சிக்ஸோட ஸ்டார்ட் பண்ணார். இந்த பாலையும் சிக்ஸ் அடிப்பாரான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ கோபியா அபியா. செகண்ட் பால்.
ஓ, நல்லா திருப்பணும் வந்து உள்ளே வந்திருக்காரு அவர். ஸோ இந்த பால் பார்த்தீங்கன்னா டாட் பாலுங்க, நல்லா போட்டாருங்க. மூன்றாவது பந்து ஸ்டெப் அவுட் பண்ணி அடிக்க பார்த்தாரு, கிரீஸ்லேயே போட்டுருக்காருங்க. ஒரு டாட் பாலுங்க. அகைன் 2 டாட் பால் பதிவு பண்ணுறாரு கோபி. நான்காவது பந்து டாஸ் பாலுங்க. ஸோ இங்கே ரன் அவுட் சான்ஸ் இல்லைங்க. ஸோ நோ பால் அப்பீல் பண்ண, நோ பாலுங்க. இந்த பால் ஃப்ரீட்டுங்க, ஒரு இலவச பந்து. ஃப்ரீட்ட பாலை என்ன பண்ணுறாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸ்டெப் அவுட் பண்ணி அடிக்க பார்த்தா நல்லா சேவ் பண்ணிட்டாருங்க பவுலர், நல்லா போட்டாருங்க. ஒரு dot ball. Fifth ball
வீர் கணேஷ் போலாமா?
again ஒரு ரன் அவுட் சான்ஸ் இல்லைங்க. கீப்பர் சரியாக கலெக்ட் பண்ணியிருந்தா ரன் அவுட்டாக மாறி இருக்கும். ஒரு டாட் பாலுங்க. எல்லா பாலுமே டாட் பாலாக பதிவு பண்ணிட்டு இருக்காரு கோபி. செகண்ட் ஓவர் கடைசி பந்து. ஓ, குட் பவுலிங்க. அகெயின் ஒரு ரன் அவுட் சான்ஸ். இந்த பால் ரன் அவுட் ஆகிட்டு போயிட்டே இருக்காருங்க அபி. ஒரு பேட் லாக். சரியான ஓவரை போட்டு முடிச்சிருக்காருங்க கோபி. 2 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ 2 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 17 ரன் அடிச்சிருக்காங்க. 2 ரன்னில் போட்டுருக்காருங்க கோபி. ஸோ இன்னும் ஒரு பவர் பிளே ஓவர் இருக்குது. ஸோ நியூ பேட்ஸ்மேனாக இங்கே ஜீவா வந்துட்டு இருக்காரு. ஸோ ஒரு பிக் ஹிட்டர் அவர் பார்த்தீங்கன்னா. So third over first ball ஸ்ட்ரைக்கில் குமரன். இல்லைங்க, தலையை கிளியர் பண்ணால் அது கண்டிப்பாக 4ஆக மாறும். கோபி விரட்டிட்டு இருக்காரு, நல்லா தடுத்துட்டாருங்க அங்கே. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 3வது ரன்னுக்கான சான்ஸ். ஸோ 3 ரன்னு கம்ப்ளீட் பண்ணுறாங்க. ஸோ பவுலர் நேம் பார்த்தீங்கன்னா ஹரி. ஸோ ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா ஜீவா வந்திருக்காரு. அவர் மீட் பண்ணுற ஃபஸ்ட் பால். வா, ஒரு லீடிங் எட்ஜுங்க. பட் பார்த்தீங்கன்னா பின்னாடி போயிருச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கிராண்டட் 1 பின்னாடி போனால். ஸோ நெக்ஸ்ட் பால். ஓ, லெக் பைங்க. லெக் பைஸ்க்கு பைஸ்க்கு எல்லாத்துக்குமே ரன் இருக்குங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு குயிக்காக ஒரு சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா குமரன் வராரு. நண்பன் பார்த்தீங்கன்னா பேட் சேஞ்ச் பண்ணியிருக்காரு. பெரிய ஷாட்டுக்கு போவார்னு நினைக்கிறேன். ஸோ இது பவர் பிளே. ஸோ கடைசி பவர் பிளே இது. ஸோ பெரிய ஷாட்டுக்கு போனால் நல்லாயிருக்கும். இந்த பால் சொன்ன மாதிரியே அடிச்சிருக்காருங்க. அங்கே ஃபீல்டை நிற்க வச்சு போட்டுருக்காங்க. அங்கே ஒரு கேட்ச் மிஸ்ஸுங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள், ஒரு லைஃப்பை கொடுக்குறாங்க குமரனுக்கு. என்ன ஆகும்னு சொல்லிட்டு தெரில.
இந்த பால் நல்லா லைனில் போட்டாருங்க. டாட் பாலுங்க. சரியான பவுலிங்க ஹரி.
அவுட்டு.
இந்த பால் ஒய்டுங்க. இந்த பால் ஸோ ரீ பால் டாஸ் பாலுங்க. இந்த சைடு எங்கே அடித்தாலும் ஒரே ரன்கள் மட்டும்தான். ஸோ ஓவருங்க. ஸோ 3 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 25 ரன் அடிச்சிருக்காங்க மிட்டப்பள்ளி. ஸோ நாலாவது ஓவர் போட அகைன் பூவரசன் வந்திருக்காரு. குட் ஷாட்டுங்க. கேட்சுக்கான வாய்ப்பு இல்லைங்க. அங்கே அரவிந்த் மிஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு குயிக் சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா ஜீவா வராரு. செகண்ட் பால், இந்த பால் ஒய்டுங்க. ஸோ செகண்ட் பால் குட் ஷாட்டுங்க. போயிருக்கு அங்கே வெளியேங்க, மரத்திலே போய் குத்திருக்குங்க. Good shot for Jeeva. உள்ளே போட்டால் கண்டிப்பாக வெளில அமிச்சிரன்ற மாரி அடிச்சிருக்காரு ஜீவா. மிகப்பெரிய ஒரு ஆறுங்க. ஸோ நெக்ஸ்ட் பால் ஒரு ஸ்லோயராக போட்டாருங்க. நல்ல ஒரு ஐடியா பாலுங்க பூவரசன். ஸோ அவரே ஓடி இருக்காரு. ஸோ ஒரு குயிக் சிங்கிளுங்க. ஸோ இந்த பால் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி. அங்கே ஃபீல்டர் இருக்காருங்க Gopi. Good fielding, good throw. ஒரு குயிக் சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா ஜீவா வந்திருக்காரு.
சரி சார். டீம் பேர்
ஐந்தாவது பந்து
பண்ணி விடு.
ஸ்லோயரை போட்டு கேட்சுக்கான முயற்சி. அங்கே 3 ஃபீல்டரை ஒன்று கூடினாங்க, பிடிக்க முடியல. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா குயிக்காக 2 ரன்னு கம்ப்ளீட் பண்ணுறாங்க. ஹைட்டிலே ஒரு ரன் ஓட்டாங்க, குத்துன அப்புறம் ஒரு ரன் ஓட்டாங்க, 2 ரன் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ நாலாவது ஓவருடைய கடைசி பந்து. அடச்சின்ற மாரி அடித்தாருப்பா. சரியாக கனெக்ட் ஆகலே, ஒரு குத்தி போட்ட பந்தை கனெக்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாரு ஜீவா. ஒரு சிங்கிள் ஓவருங்க. ஸோ 4 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 38 ரன் அடிச்சிருக்காங்க Mittapalli.
இங்க விளையாடக்குள்ள.
So fifth over first ball. First பாலே ஒரு வைடுங்க. ஸோ நந்தா பவுலர் உள்ளே போட்டார், வெளியே அடிக்க பார்த்தாரு, பட் சரியாக கனெக்ட் ஆகலை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள்ங்க. ஸ்ட்ரைக்கில் குமரன் வராரு. செகண்ட் பால் அடிச்சிருக்காருங்க, போயிருக்கு. மரத்தில் குத்தி திரும்ப உள்ளே வந்துட்டுருங்க. சரியான அடிங்க, நடு மரத்திலே போய் நச்சுன்னு குத்துச்சுங்க. மிகப்பெரிய ஒரு ஆறு குமரன் பேட்டில் இருந்து. இந்த பால் கேட்சுக்கான வாய்ப்புங்க, சரியாக கேப்சல் பண்ண முடியல, டக்குன்னு போட்டாங்க. ஸோ ஒரு சிங்கிள்ங்க.
இந்த பால் ஒரு வைடுங்க. ஸோ ரீபால் நல்லா அடிச்சிருக்காருங்க. அங்கே எங்கெங்க போகுது, கரெக்டாக போய் அந்த மரத்துக்கு நடுவுலேயே குத்திருக்குங்க. அந்த இடத்துல அடிக்கக்கூடிய லாங்கான சிக்ஸுங்க ஜீவா.
வந்துட்டீங்களாப்பா?
இந்த பால் போல்டை பிடுங்கிருக்காருங்க நந்தா. பவுலர் கம்பேக்குங்க.
நேராக ஸ்கூலுக்கு போகிறேன். அது முன்னாடி தார் ரோடு.
சரியான பவுலிங்க. ஒரு விக்கெட். ஜீவா விக்கெட் ஆகிட்டு வெளியேற்று இருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேன் சுல்லா இறங்கியிருக்காரு. அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் பால் ஒரு டிஃபென்ஸுக்கு போனார். ஸோ வைடுங்க. இந்த பால் நல்ல ஒரு டிஃபென்ஸுங்க. ஃபஸ்ட்டு பாலே தரையோட தரையாக அடிச்சு ஓட்டு இருக்காரு சுல்லான். ஒரு சிங்கிள்ங்க. ஓவர். ஸோ 5 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 56 ரன் அடிச்சிருக்காங்க மிட்டப்பள்ளி. ஆறாவது ஓவர் போட அகைன் பார்த்தீங்கன்னா கோபி வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர்.
என்னப்பா வந்துட்டியா?
ஃபர்ஸ்ட் பாலே நல்ல லைனில் போட்டாருங்க. ஒரு டாட் பாலுங்க.
தமிழை கூட்டணுமா?
இரண்டாவது பந்து குட் ஷாட்டுங்க. ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் முட்டியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நல்ல டேக்கனுங்க. அங்கே கரெக்டாக வந்து பிடிச்சாருங்க. சுல்லாம் பேட் லக்குங்க. விக்கெட்டாகி வெளியேட்டு இருக்காரு. கோபி நல்லா போட்டுருக்காருங்க. ஃபர்ஸ்ட் ஓவரும் நல்லா ஸ்டார்ட் பண்ணார். ரெண்டாவது ஓவரும் நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. So next new batsman Siva இறங்கியிருக்காரு. அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் பால்
எங்கடா? ஏன்
குட் பவுலிங்க கோபி.
கல்யாணம்
கரெக்டாக போடுறாருங்க பாலு. இடத்த பிடிச்சிட்டாருங்க.
பசங்க வேண்டியது தான். ஒன்று என்ன பண்ணுகிறேன்?
இந்த பால் ஸ்லோயராக தூக்கி போட்டாருங்க. நல்லா போடுறாருங்க கோபி. டாட் பாலுங்க அகைன்.
இந்த வாரில் ஒரு சிக்ஸ்.
ஸோ இந்த பால் பார்த்தீங்கன்னா அவருக்கே தெரிலிங்க, பேட்ஸ்மேனுக்கு சிவாவுக்கே தெரில. அதுவே வந்து பால் முட்டிச்சு. ஒரு டாட் பாலுங்க அகைன். இந்த பால் இல்லைங்க, கீழே பட்டுருச்சு. டாட் பாலுங்க. எல்லா பாலுமே டாட் பாலை பதிவு பண்ணிட்டு போயிட்டு இருக்காருங்க கோபி. குட் ஓவருங்க. ஸோ மேடின் ஓவரை பதிவு பண்ணுறாருங்க கோபி. ஸோ இந்த ஓவரில் பார்த்தீங்கன்னா ரன்னே இல்லைங்க.
எவ்வளோ நேரம் ஆகும்?
ஸோ ஏழாவது ஓவர் போட ஜெகன் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா குமரன்.
ஆ சரி சரி, விட்டு கொஞ்சம் சீக்கிரம்.
ஏழாவது ஓவர் ஃபர்ஸ்ட் பால் டாஸ் பாலை வாங்கி அடிச்சிருக்காரு. மரத்தில் போய் பட்டு இருக்குங்க. ஸோ நோ பாலுங்க. ஃப்ரீ. இந்த பால் பார்த்தீங்கன்னா இலவச பந்து.
ஏ என்ன இவனை எத்தனை
இலவச பந்தை என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம்.
அட
போல்டு, பட் விக்கெட் கன்சிடர் ஆகாது ஃப்ரீட்டுன்றதுனால. இல்லைங்க, வந்துட்டாருங்க உள்ள.
வந்துட்டாரு.
ஒரு குயிக் சிங்கிள்ங்க.
ஸோ செகண்ட் பால் டாஸ் பாலை வாங்கி அடிச்சிருக்காருங்க. அங்கே மரத்திலே போய் குத்திருக்குங்க. ஸ்கூலை தாண்டி போயிட்டு இருக்குங்க. ஆறுங்க, மிகப்பெரிய ஆறு. இந்த பால் ஒரு கொடி ஏற்றிருக்காங்க. ஸோ அங்கே இல்லைங்க, கேட்சுக்கே முயற்சி பண்ணல. ஒரு 2 ரன்னுங்க. இந்த பால் சரியாக கனெக்ட் ஆகலைங்க. ஆஃப் சைடில் போயிட்டு இருக்கு. ஒரு எட்ஜுமே தெரிஞ்சு. ஸோ ஒரு சிங்கிளுங்க. ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா குமரன் வராரு. ஐந்தாவது பந்து வாங்கி அடிக்க பார்த்தா ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் போயிட்டு இருக்குங்க. அங்கே ஒரு மிஸ்ஃபீல் பவுண்ட்ரிங்க. லக்லி ஒரு பவுண்ட்ரிங்க குமரனுக்கு. ஸோ கடைசி பந்து. ஸோ கேட்சுக்கான வாய்ப்பு இல்லைங்க. அவரையும் தாண்டி போயிட்டு இருக்குங்க. அங்கே பேக்கப் பண்ணிட்டாருங்க ஃபீல்டர். ஒரு சிங்கிள் மட்டும். ஓவருங்க. ஸோ 7 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. 73 ரன் அடிச்சிருக்காங்கங்க மிட்டப்பள்ளி. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோடைய கடைசி 6 பந்து. அதில் முதல் பந்து அடிச்சிருக்காரு. ஸோ அந்த வீட்டுக்கே போயிட்டு இருக்குங்க. அந்த சைடு எங்கே போனாலும் ஒரே ஒரு ரன் மட்டும்தாங்க. இரண்டாவது பந்து அடிச்சிருக்காருங்க. அங்கே ஃபீல்டர் இருக்காரு. உணவு ஓடி தாங்க எடுக்கணும். ஸோ 2 ரன்னுங்க. மூன்றாவது பந்து அடிச்சிருக்காருங்க. ஆனால் கொடி தான், கீப்பர் போயிட்டு இருக்காரு. குட் டேக்கனுங்க. அங்கே கீப்பர் விக்கெட்டாகி வெளியேட்டு இருக்காரு. ஓப்பனிங்லேருந்து விளாட்டு இருந்தார் குமரன். நல்லா அவர் பங்குக்கு அடிச்சிட்டாருங்க. ஸோ நியூ பேட்ஸ்மேன் நவீன் வந்திருக்காரு. அவர் மீட் பண்ணுற ஃபஸ்ட் பால் சரியாக கனெக்ட் ஆகலைங்க. அங்கே நல்ல ஃபீல்டிங்க. ஒரு சிங்கிள் மட்டும். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோடைய இன்னும் 2 பந்து இருக்குங்க. ஃபிஃப்த் பால் நல்ல லைனில் போட்டாருங்க இந்த பால். ஆனால் ஒய்டுங்க. ஃபிஃப்த் பால் நல்லா லைனில் போட்டாருங்க. அங்கே ஃபீல்டர் இருக்கார். ஓ டிவேட் ஆயிடுச்சு. அப்பயே பிடிச்சாருங்க. ஒரு சிங்கிள்ங்க. கடைசி பாலை மீட் பண்ண நவீன் வந்திருக்காரு.
அவன் என்னத்துக்கு வந்தான் அதை சொல்லு எனக்கு.
குட் ஷாட்டுங்க, அடிச்சிருக்காரு. அங்கே
வளக
கையில் பட்டு வெளியே போயிருக்குங்க. சிக்ஸுங்க. லாஸ்ட் பாலை சிக்ஸாட முடிக்கிறாருங்க நவீன். குட் பேட்டிங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஸோ 85 86 டார்கெட்டுங்க AK மோட்டருக்கு.
ஆ.
ஸோ செகண்ட் ஹாஃப் start ஆயிடுச்சு. ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா சிலம்பு இருக்கார். நான் ஸ்ட்ரைக்கில் வந்து ராகுல். ஃபர்ஸ்ட் ஓவர் போட Ezhumalai. So first over first ball நல்ல ஒரு பவுலிங்க. Dot ball. Second ball இந்த பால் லெக் சைடில் அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் அங்கே விட்டுருக்காருங்க. இருந்தாலும் வெள்ளையன் குட் ஃபீல்டிங்க. பேக்கப் ஒரு சிங்கிள்ங்க. ஸோ ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா கேஎல் ராகுல் வந்திருக்காரு. குட் டிஃபென்ஸுங்க. பட் ரன்னுக்கான சான்ஸ் இல்லை. ஒரு டாட் பாலுங்க. இந்த பால் லெக் சைடில் அடிச்சிருக்காரு. அங்கே ஓடி தாங்க எடுக்கணும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் மட்டுங்க. ஸ்ட்ரைக்கில் சிலம்பு வராரு. இந்த பால் அடிச்சிருக்காருங்க. பட் சரியாக கனெக்ட் ஆகலை. அங்கே டிவேட் ஆகிட்டு போயிட்டு இருக்குங்க. ஸோ அகைன் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள்ங்க. கடைசி பந்து பெரிய ஷாட்டுக்கான முயற்சி. பேக்கில் வந்துடுச்சுங்க. அகைன் ஒரு சிங்கிள்ங்க. ஓவர். ஏழுமலை பார்த்தீங்கன்னா 4 ரன்னுக்கு போட்டுருக்காருங்க ஃபர்ஸ்ட் ஓவரை, பவர் பிளேவை. ரெண்டாவது ஓவர் போட வெள்ளையன் வந்திருக்காரு. இவர் திருகல் பந்து பவுலருங்க. உள்ளே குத்தி வெளியே திருப்புவார். வெள்ளை என்ற மணியரசு. ஸ்ட்ரைக்கில் Silambu. Second over first ball ஒரு லீடிங் எட்ஜுங்க. கேட்சுக்கான வாய்ப்பு. அங்கே ஒரு சிங்கிள்ங்க. ஸோ இங்கே கொடி ஏறுன்னு பார்த்தேன். ஸோ இல்லைங்க, வெளியே போயிடுச்சுங்க. ஸோ ரெண்டாவது பந்து அகெயின் டாஸ் பாலுங்க. அங்கே ஃபீல்டர் இருக்கார் சுல்லான். குட் ஃபீல்டிங். ஒரு சிங்கிள்ங்க. மூன்றாவது பந்து க்ளீன் போல்டுங்க. லெஃப்ட் பேட்ஸ்மேனாக திரும்பினார் ராகுல். பட் விக்கெட் ஆகிட்டு வெளியேற்று இருக்காரு. Good bowling for Vellaiyan. Next new batsman Aravind.
இந்த பாலும் கிரீஸ்லேயே போட்டாருங்க. தூக்கி தூக்கி போடுறாருங்க. ஒரு டாட் பாலுங்க. இந்த பால் குத்தன இடத்துலேருந்து நல்லா திரும்புதுங்க. அகெயின் டாட் பாலுங்க. இந்த பால் ஒரு மிகப்பெரிய ஷாட்டுங்க. எங்கெங்க போகுது பாலு? அந்த வீட்டுக்கே போயிடுச்சுங்க. சரியான அடிங்க. ஒரு பால் விட்டாலும் ஒரு பாலை பிடிச்சிட்டாருங்க அரவிந்த். மிகப்பெரிய ஒரு ஆறுங்க. ஸோ 2 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 12 ரன் அடிச்சிருக்காங்க AK மோட்டூர். ஸோ மூணாவது ஓவர் போட நவீன் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் சிலம்பு. க்ளீன் போல்டுங்க. ஃபர்ஸ்ட் பாலே சரியான பந்துங்க. நவீன் போல்டு புடின்னு வந்து விழுந்துருக்குங்க. சைன் பால் ஜெகன் வந்திருக்காரு ஸ்ட்ரைக்கில். ஒரு வைடுங்க. ரெண்டாவது பந்து ரீங்க. குட் டிஃபென்ஸுங்க. நல்லா போட்டுருக்காரு நவீன். டாட் பாலுங்க. மூன்றாவது பந்து லெக் சைடு போயிட்டு அடிச்சாருங்க. அங்கே ஒரு குட் ஃபீல்டிங், ஒரு குயிக் சிங்கிள்ங்க. ஸ்ட்ரைக்கில் அரவிந்த் வராரு. இந்த பால் சரியாக கனெக்ட் ஆகலைங்க. கரெக்டான இடத்துல போட்டு இருக்காருங்க நவீன். ஒரு டாட் பாலுங்க. So fifth ball again dot பாலுங்க. பெரிய ஷாட்டுக்கு முயற்சி பண்ணுறாரு, சரியாக மாட்டல. டாட் பாலுங்க. ஸோ கடைசி பந்துங்க மூணாவது ஓவருடைய. இந்த பால் சரியாக கனெக்ட் பண்ணிட்டாருங்க. அங்கே கமிட்டிலாம் தாண்டி போயிட்டு இருக்குங்க. அந்த மாங்காய் மரத்துக்கே போயிடுச்சுங்க. மிகப்பெரிய ஒரு ஆறுங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸை பதிவு பண்ணிட்டாரு அரவிந்த். ஓவருங்க. ஸோ 3 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா பவர் பிளேவில் 20 ரன் அடிச்சிருக்காங்க AK மோட்டூர். நாலாவது ஓவர் போட அகைன் பார்த்தீங்கன்னா வெள்ளை வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர். ஸ்ட்ரைக்கில் Jagan. So fourth over first ball நல்லா தூக்கி போடுறாருங்க. இவர் எல்லா பாலுமே அப்படி தான் போட்டுருக்காரு. ஒரு டாட் பாலுங்க. ரெண்டாவது பந்து அகெயின் ஒரு எட்ஜி, பட் பார்த்தீங்கன்னா டாட் பாலுங்க.
ஹலோ, அவங்க வந்துட்டாங்கப்பா, அங்கே வா, ஸ்ட்ரெயிட்டில் பின்னாடி வா, பேக்கில் பேக்கில்.
மூன்றாவது பந்து ஒரு எட்ஜிங்க. அங்கே ஃபீல்டர் இருக்காருங்க. குட் ஃபீல்டிங். அகெயின் டாட் பாலுங்க. 3 பந்துமே டாட் பாலாகவே போட்டுருக்காருங்க வெள்ளை.
ம்,
ஃபோர்த் பால் லெஃப்ட் சைடு திரும்பி அடிச்சிருக்காருங்க. எங்கெங்க போகுதுங்க? பவுண்ட்ரிங்க. அங்கே
முன்னாடியே முன்னாடியே விழுந்ததுப்பா.
பவுண்ட்ரி பவுண்ட்ரி பவுண்ட்ரிங்க. குட் ஷாட்டுங்க ஜெகன்.
ஐந்தாவது பந்து. இந்த பால் நல்ல ஒரு டிஃபென்ஸுங்க. Good fielding. ஒரு சிங்கிள்ங்க. ஸ்ட்ரைக்கில் அரவிந்த் வராரு. ஃபோர்த் ஓவருடைய கடைசி பந்து. ஓ, இந்த பால் ஒய்டுங்க. ஸோ லாஸ்ட் பால் ரீ குட் ஷாட்டுங்க. நான் நினச்சேங்க உள்ள உள்ள போட்டுருக்காருங்க, வெளில அனுப்பியிருக்காருங்க. இவர் கடைசி பந்து எல்லாமே வந்து சிக்ஸாகவே மாற்றிட்டு இருக்காருங்க. அதேமாரி நான் நினச்சேங்க கடைசி பால் சிக்ஸாக மாற்றுவாருன்னு சொல்லிட்டு அதேமாரி மாற்றிருக்காரு அரவிந்த். 4 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 32 ரன் அடிச்சிருக்காங்க AK மோட்டூர். அஞ்சாவது ஓவர் போட அகைன் பார்த்தீங்கன்னா நவீனே வந்திருக்காரு. ஸோ அஞ்சாவது ஓவர் ஃபஸ்ட் பால். குட் டிஃபென்ஸுங்க ஜெகன். ஒரு சிங்கிள்ங்க, குயிக். செகண்ட் பால். பெரிய ஷாட்டுக்கான முயற்சிங்க. ஸோ ஓடலை, ஒரு டாட் பாலுங்க. ஸோ நெக்ஸ்ட் பால் அடிச்சிருக்காரு. அட அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு ஓடுறாரு. அவருக்கு ஏற்ற பந்து போல். ஸோ சரியாக கனெக்ட் ஆகல. ஒரு குயிக் சிங்கிள்ங்க. நவீன் கரெக்டாக போட்டுருக்காருங்க. இந்த பால் ஆஃப் சைடில் விட்டு தட்ட பார்த்தாரு, சரியாக கனெக்ட் ஆகல. குட் லைனில் போடுறாருங்க நவீன். ஒரு டாட் பாலுங்க. ஐந்தாவது பந்து. ஓ, பேட்ஸ்மேனே போல்டு அடிச்சிட்டாருங்க. ஒரு ஹிட் விக்கெட்டுங்க. பேட் லக்குங்க ஜெகன். ஸோ விக்கெட்டுங்க. So next new batsman Murugan வந்திருக்காரு. ஒரு லெஃப்ட் பேட்ஸ்மேன். குட் பவுலிங்க நவீன். ஓவருங்க. 5 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 34. ஸோ ஆறாவது ஓவர் போட ஏழுமலை வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர். ஸ்ட்ரைக்கில் அரவிந்த். ஃபர்ஸ்ட் பால் அடிச்சிருக்காருங்க, ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட். அங்கே மாங்காய் கொல்லைக்கு போயிட்டு உள்ளே வந்துட்டு இருக்குங்க. உள்ளே போட்டால் வெளில தாங்க, எதிர்த்தாப்புல இருக்க மாங்காய் கொல்லை. ஃபஸ்ட்டு சிக்ஸுங்க இந்த ஓவரோடைய. செகண்ட் பால் அகெயின் அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸ், விக்கெட்டுங்க. அபி கரெக்டாக பிடிச்சாருங்க. ஃபஸ்ட்டு சிக்ஸ் அடிச்சுட்டு ரெண்டாவது பாலே விக்கெட் ஆகிட்டு போயிட்டு இருக்காருங்க அரவிந்த். குட் ஓவருங்க ஏழுமலை. நியூ பேட்ஸ்மேன் ஆறுமுகம். ஓ, விட்டு தட்ட பார்த்தாரு, பட் சரியாக கனெக்ட் ஆகல. ஒரு டாட் பாலுங்க.
இந்த பால் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் முட்டியிருக்காருங்க. அங்கே ஃபீல்டர் நவீன் இருக்கார். ஒரு சிங்கிள்ங்க. ஃபிஃப்த் பால். ஓ, ஒரு பெரிய சுத்துங்க, டாட் பாலுங்க. கீழே வருதுங்க ஏழுமலை போடுறது. ஸோ கடைசி பந்து ஒரு இன்சைடு எட்ஜுங்க.
வீட்டில் விளாட்லவா?
கேட்சுக்கான வாய்ப்பு தான், பட் இல்லை, ரொம்ப தள்ளி போயிடுச்சு. ஒரு சிங்கிள்ங்க. ஓவர். 6 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 42 ரன் அடிச்சிருக்காங்க AK மோட்டூர்.
முரளியும் கூட்டின்னு வாண்ணா.
ஸோ 7வது ஓவர் ஃபஸ்ட் பால். ஓ, க்ளீன் போல்டுங்க, சரியான பந்துங்க. ஸோ கலை ஃபஸ்ட் பாலே வந்து விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாருங்க. குட் ஓவருங்க. Next new batsman Poovarasan. ஓ, ஒரு கிளிக்கு தாங்க பண்ணார் அங்கே. ஏழுமலை நல்லா டேக்கனுங்க. விக்கெட். 2 பாலுக்கு 2 விக்கெட் எடுத்திருக்காருங்க கலை. Good over. அடுத்த நியூ பேட்ஸ்மேன் ஹரிஷ் வந்திருக்காரு. அவர் மீட் பண்ணுற ஃபஸ்ட் பால். குட் ஷாட்டுங்க. ஒரு எட்ஜாகி ஆஃப் சைடில் போயிட்டு இருக்கு. ஒரு மிஸ்ஃபீல்டு. ஸோ 2 ரன் புஷ் பண்ணிட்டாங்க. 2 ரன்னுங்க இந்த பாலுக்கு. இந்த பால் குட் ஷாட்டுங்க. லெக் சைடில் ஃபீல்டர் இருக்கார். குட் ஃபீல்டிங். ஒரு குயிக் சிங்கிள்.
அதெல்லாம் ரிலாக்ஸாக பண்ண மாதிரி இருந்துச்சுவா.
இந்த பால் தரையோட தரையாக அடிச்சிருக்காரு. அங்கே குமரன் இருக்கார் ஃபீல்டர்.
நம்ம அதை தான் பண்ண முடியும், அதுக்கு தான் நான் பண்ணேன்.
ஒரு சிங்கிள்ங்க.
இது வந்து ப்ரைஸ் 500 ரூபா தனியாக தானே.
7வது ஓவருடைய கடைசி பந்து. கேட்சுக்கான வாய்ப்புங்க. இல்லைங்க, குட் ஃபீல்டிங். இங்கே ரன்னுக்கான முயற்சி இல்லை. டாட் பாலுங்க. ஓவர். ஸோ 7 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 49 ரன் அடிச்சிருக்காங்க.
அது
கடைசி ஓவரை போட சக்தி வந்திருக்காரு.
ஞாயிற்றுக்கிழமை மட்டும்
கடைசி 6 பந்துங்க.
இருக்குது.
ஸோ கடைசி ஓவர் ஃபஸ்ட் பால் ஸ்லோயராக போட்டாருங்க. டாட் பாலுங்க.
நம்ம கூட விளையாடிக்கலாம்.
ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன் சைடாக வந்துட்டாங்க மிட்டப்பள்ளி. ரெண்டாவது பந்து. இந்த பால் ஒய்டுங்க.
சொல்லு வந்தால் ஒரு கோல் ஒரு
செகண்ட் பால் ஒரு டாஸ் பால் விட்டுருக்காரு.
டீமை மட்டும் செகண்ட் ரவுண்டு நாங்களே விளாட்றோம்.
டாட் பாலுங்க. Third ball
மூணு டீமில் ஒரு team local team வெளியே
straight to straight அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் நவீன் இருக்கார்.
மாதிரி ரெண்டு ஒரு டீம் ரவுண்டு விளையாடிருக்கோம்.
சிங்கிள் ஒன்லி.
ரெண்டு மேட்ச் விளாடுவாங்க.
இந்த பால் ஒரு பெரிய ஷாட்டுக்கான முயற்சி.
8 ஓவர்
சிங்கிள்.
ஓவர் குருல சார்
இந்த பால் ஒரு சிங்கிள்ங்க. கடைசி பந்து அடிச்சிருக்காரு. அங்கே
இருக்கிறாங்களா?
ஒரு ஃபீல்டிங்க. ஸோ மேட்ச் வின் பண்ணுறாங்க மிட்டப்பள்ளி.
ரெடியாக உள்ளே வந்துருங்க. ஆ சரி.
நெக்ஸ்ட் மேட்ச்சில் மீட் பண்ணலாம்.